மன்ன மன்னார் மாவட்டம்,
ம்.
இந்தியாவில் அடுத்த அடுத்த அம்பாறை மாவட்டங்கள்ல, மட்டக்களப்பு மாவட்டங்கள்ல எதையுமே வெல்ல முடியாத ஒரு இடமாகவும், யாழ் மாவட்டம் ஏன் இப்படி ஒரு நிலைக்கு சென்றதுக்கான காரணங்கள் என்ன?
ஆமா.
நாங்கள் எங்க பிளவிட்டிருக்கிறோம்? யாழ்ப்பாணத்துல முல்லைத்தீவிலையும் மன்னார்லையும் மட்டக்களப்பிலையும் நாங்கள் என்ன வலிமையாக இருந்த இருந்த காரணத்தால நாங்கள் அங்க எங்கட பாராளுமன்றத்துல எந்த ஒரு சீட்டையும் வந்து அரசுக்கு கொடுக்காமல் பாதுகாத்த நாங்கள் என்ற ஒரு ஆய்வுக்குள்ளே நாங்கள் போகக்கூடிய தேவை இருக்கு.
நான் நினைக்கிறேன்னா இதுக்குள்ள வந்து முல்லைத்தீவு மன்னா இருக்கேன் அந்த வடமாகாணத்துக்குள்ள அந்த யாழ் மாவட்டத்தை தவிர இப்ப இன்னும் ஏதோ ரெண்டு எம்பியோ மூணு எம்பி இருக்குன்னு நினைக்கிறேன். விசாரிச்சு பாருங்க. எனக்கு என்ன சொன்னா அஞ்சு எம்பியோ ஆறு எம்பியோ அவங்களுக்கு போனவங்க.
எனக்கு ஆனா பெருந்தொகையா யாழ் மாவட்டத்துல நாங்கள் ஒட்டுமொத்தமா இழந்ததுக்கு காரணம்.
ஆம், அப்ப அதுக்கு காரணம் அங்கல்ல முல்லைத்தீவு மாவட்டம் வவுனியா மாவட்டம் எல்லாம் அஹ், நான் போனதானே வவுனியா முல்லைத்தீவு எல்லாம் இருக்குது. வவுனியா மாவட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டர் எல்லாம் அடுபட்டு தானே.
ஆனா இன்றைக்கு வடக்குல ஆதிக்கம் செலுத்துற மாதிரி மற்ற மாவட்டங்களை இந்த தேசிய கட்சி ஆதிக்கம் செலுத்தாததுக்கு காரணம் என்ன? ஏன் வடக்குல
ஓ அப்ப கிழக்கு மாகாணத்தை பாருங்க. கிழக்கு மாகாணத்துல வந்து அந்த அந்த அளவுக்கு வந்து வேறு உண்டு இல்லாம இருக்குது வியலால. ஆனா எங்கட வட மாகாணம் தான் இன்றைக்கு இவ்வளவு எம்பி வேற கொண்டே கொடுத்திருக்குது. ஆனா கிழக்கு மாகாணத்துல இல்லையேன்னு.
நான் எப்படி பாக்குறேன் சுரேசன், ஒரு காலத்துல ஆங்கிலேய படைச்சி உள்ளாந்த படையெடுப்பு வரைக்கும் எங்கட சங்கிலியன் பண்டாரவன்னியன் என்ற ஒரு காலம் மாறி நாங்கள் யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாண கோட்டை கையில போயிட்டுது, வன்னி கோட்டையும் மட்டக்களப்பு கோட்டையும் போகாமல் போராடின மாதிரி ஒரு வரலாற்றை நாங்க ஒப்பிட்டு பார்க்காம இல்லையோ?
ஆ, ஆமா. அதானே இப்ப இல்ல என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஆஹ், அவியல் வந்து அந்த சுவ கண்டுட்டீனம். இப்ப என்ன தங்கட இதுகளுக்குள்ளதானே இப்ப அஹ், வடமாகாணம் வந்து தங்கட கட்டுப்பாட்டுக்குள்ள ஓரளவு தங்க கணிசமான எம்பிஎல்ல தாங்கள் அவங்க பெற்றுக்கொண்டபடியா அவங்க இதுலேயும் வந்து தாங்கள் தோற்றுறக்கூடாது, தாங்கள் இதுலேயும் வந்து வென்றோணும். இதுக்கு அ- அடுத்ததா வர போற மாகாண சபை என்றதை இப்ப அதுக்கே இப்போ வந்துட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் தமிழர்கிட்ட நீதியை கதைக்கிறதுக்கு எங்கள் சார்பா கதைக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லாம போயிடும்.
கட்டாயம்.
அது அடுத்த பிரச்சனை.
ஆமாம்.
இப்ப அவன் இதன் அவன் இலக்கின்படி அது அவனுக்கு ஒரு சரியான வெற்றியா இருக்கும். ஏன்னு சொன்னா பா- பாராளுமன்ற தேர்தல், பிரதேச சபை பிரதேச சபைகளையும் மேற்கொள்ள கூடுதலாக கைப்பற்றிக்க வந்து உலக நாடுகளுக்கு காட்டலாம். மக்கள் எல்லாம் வந்து இலங்கைக்குள்ள இன்னொரு தீர்வை வந்து விரும்புற நிலைமையில அவியல் இல்ல. அவியல் இந்த நா- இந்த ஒரே நாடு ஒரே தீர்வுக்குள்ள அவியல் விரும்புறதான் காட்டினோம்னு சொல்லி ஒரு தரமே தலையிட்டு கதைக்கல. இங்க பாரு இவ்வளவுக்கு ஆதாரம் இருக்குன்னு சொன்னா ஆறு என்னத்தை கதைக்கிறது? நாங்களாம் அதுக்கு இடம் கொடுக்குறோம். அவன்ல பிள்ளை சொல்ற கொண்டும் இல்லை தானே என்ன.
ம்.
அப்ப இந்த குறு கு- அந்த மா- மற்றதாவது மாகாண சபைகளை கைப்பற்றி என்ன செய்ய போறான்? அதுல என்ன இருக்க போகுது? மாகாண சபைன்றதுல உண்மையில பல பேருக்கு அது என்னன்றது அஹ், வி- விரும்பி என்னன்னு தெரியுதோ எல்லாருக்கும் தெரியலையோ தெரியாது. மாகாண சபைன்ற என்ன? ஒரு தவிசாளர் ஒவ்வொரு இந்த பிரதேசங்கள்ல பிரதேச சபைகள்ல வெள்ளைக்கு உதாரணத்துக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில் அஞ்சு பிரதேச சபை இருக்குன்னு சொன்னா அஞ்சு பிரதேச சபைகள்ல வெல்றாக்கள் வந்து தவிசார், அந்த தவிசாருக்கு பின்னால அங்கால பத்து அஹ், பதினஞ்சு இதாக்கள் உறுப்பினர் இருப்பினும் அவ்வளவுதான் பிரச்சனை. மற்ற அதுக்கு இருத்தி போட்டு அவிகளுக்கு ஒதுக்கப்படுற நிதிகள் வந்து ரோட்டு போடுற ரோட்டு போடுறதுக்கும் மற்றது என்னன்னு சொல்றது இந்த பாலம் கட்டுறதுக்கு இதன்றதுக்கு இதுவெல்லாம் அது அவன் வேலை திட்டங்கள் உண்டு.
ஆஹ்
அதான் இந்த தவிசாளர். மற்றது இந்த இந்த வரிகள் அற விடுறது, சில இதுகள் அது என்னன்னு சொல்ல வரிகள் அற விடுறது, துப்புரவு ரோட்டுகள் துப்புரவு இதுகள்லாம் கிடக்கு. இதுல எங்களுக்கு என்ன தீர்வு திட்டம் பெற போகுது? ஆனா அவன் விரும்புறேன் என்னன்னு சொன்னால் இப்படியான சின்ன சின்ன இடங்களை எல்லாம் தாங்கள் கைப்பற்றி கொண்டு வரைக்க தான் தாங்கள் மாகாண சபை என்று ஒன்று வரைக்க தங்களோட வேலை திட்டங்கள் இலகுவாகும். தங்களோட வேலை திட்டங்களை ஒரு தவிசாளர்களுக்கு கீழே பல ஆட்கள் இருக்க அவன் வேலை திட்டங்கள் எல்லாம் இலகுவாகி இந்த மாகாண சபையை அவன் கைப்பற்றணும். காட்டினா இலங்கை மக்க தமிழர்ற கையில எதுவுமே இல்லை. இப்ப மாகாண சபையை கைப்பற்ற பிரச்ச கைப்பற்றிக்க அவன் கையில தான் ஆளுநரும் இருக்க போதும். மாகாண சபையும் இப்படி என்று இல்லை. அல்லாட்டிக்கு கூடுதலான மாகாண சபை உறுப்பினர் மொத்தம் முப்பத்தெட்டு பேர்ல கூடுதலான ஆட்கள் தங்களோட சிங்கள கட்சி சிங்கள அதாவது இப்ப என்பிபின்ற சார்பில் கன பேர் இருக்கணும்ன்றதை அவன் யோசிக்கிறாங்க.
தேசிய கட்சி
அப்ப அதுக்காக அந்த அடித்தளமாக தான் இந்த பிரதேச சபையை வந்து செய்கிறான் வந்து. அப்ப நான் ஏற்கனவே பல தடவை இதுக்குள்ள நான் சொல்லியிருக்கிறேன், இந்த பிரதேச சபைக்கு டாக்டரோட இப்ப வியலெல்லாம் நல்லா நின்றாலும் ஆனா அவன் கடைசி வரையும் கொஞ்ச நாளையால கொழுவுப்படுவாங்க பாருங்க. ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்தை மாதத்தால அவங்களை எதிர்த்து கொண்டே போவாங்களேன்னு சொன்னா டாக்டருக்கு மரியாதை கூடுறதை அவங்க விரும்ப அப்படியெல்லாம் செய்யலையே. எல்லாம் அவங்களோட இதுகளும் முக்கியமான இதுகளை ஒரு தரையும் ஒன்றையும் செய்யலை. சும்மா சும்மா அந்த சிங்கள இனங்களை குடிச்சவன் குடிச்சவன் குத்தினவன் பட்டினவன் கொலை செய்தவன் இப்படியானதெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு போறாங்க போனாங்களே ஒழிய எங்களை ஆக்களுக்கு இதுவரையுமே ஒன்றும் செய்யல. ஆனால் எங்கட சனங்கள் அதுல ஏதோ ஒரு பெரிய அது ஒரு பெரிய ரஜினி மாதிரியும் பெரிய சூப்பர் ஸ்டாருக்கு எங்கட அங்கே அங்கே கொஞ்சம் பைத்தியங்கள் தெரிஞ்ச மாதிரி இங்கேயும் இவியலுக்காண்டு சொல்லி ஒரு கூட்டம் மாதிரி எங்கட ஆக்கள் வந்து ஒரு எமோஷனா அவியலுக்காண்டி கதைக்கிறதும் மற்ற இதுகள்லேயும் இருந்து சேர்ந்து நின்று அரசாங்கத்துக்காண்டி கதைக்கிறார்கள். அப்படித்தான் இருக்கணும் ஒழிய. ஆனால் அந்த அரசாங்கம் என்ன செய்துன்றதை பாருங்க. இன்றைக்கு டாக்டருக்கு இந்த பாதுகாப்பு எடுத்து பாருங்க. அதான் வந்து இன்னொரு பிரச்சனைன்னு சொன்னான்னா, இப்போ நான் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்கிறேன்னு சொன்ன நீங்களோ நானோ செய்கிறேன்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு ஊருக்கு போகிறோம்னு சொன்னால் ஒரு நாலு ஊரில் இருக்கிற ஒரு ஒரு மரியாதை இல்லாதவன் ஒரு ரெண்டு பேர் மூன்று பேரை கொண்டு வச்சு எங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வலிக்கிட்டா அதை எங்கட கௌரவத்தை கெடுக்கும். நாங்கள் அந்த கீழான ஆக்களோட போய் அடிபட்டா அப்போ அப்படியா நான் இதுகளுக்கு கீழே அந்த கீழ் மட்டத்துக்குள்ள கொண்டு போகணும்னு சொல்லி இவங்கள் தான் தூண்டி விடுறாங்க. அதை வந்து எங்கடைய ஆக்கள் இது மேலே இதெல்லாம் நடந்தது வந்து இப்போ அன்றைக்கு நேற்று டாக்டரோட நடந்து செய்ததுக்கெல்லாம் காரணம் இங்கே தலை நடத்துகிற ஆக்களும் அவிகள் சார்ந்த ஆக்களும் தான் அது திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கு.
வேணுமென்று செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா அப்படி சேறுகளை பூசி அது வேற கட்சிக்காரர் அவங்களுக்கு பின்னால நின்று செய்கிறது. பின் அதுக்காண்டி நீங்க நினைக்கிறீங்களா இங்க தலை நடத்துறவர் தான் இதுக்கானால வேற வேற ஆக்கலான்னு அப்படி இல்லை. அந்த இங்க தலை நடத்துற ஆக்களுக்கு பின்னாலே எல்லாம் பிற கட்சிக்காரர் நின்றோன்னு சொல்லி டாக்டரை வந்து அவமானப்படுத்தி விட்டு ஒரு ஒரு கோ ஒரு கோமாளியாகி எல்லாத்துக்கும் ஒரு மரியாதைக்கு இல்லாதவராகி ஒரு பேசுபொருளா நக்கலுக்குரியவர் ஆக்கணும் என்ற ஒரு திட்டத்துல இந்த அரசியல்வாதிகள் பின்னுக்கு நின்று செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. வெளியால வராம உள்ளால இருந்து செயல்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. மற்றது இல்ல ஜோனந்தன் சொல்லி கொண்டிருந்த இந்த பாதுகாப்பை பற்றி அது சொன்ன நூறு வீதம் சரி. ஏன்னு சொன்னா இவங்களை நம்பி இவங்களோட ரெண்டு சிங்கள போலீஸை நம்பி எங்களோட டாக்டரை வந்து நாங்களே ரெண்டு கையளிச்சு போட்டு நாங்கள் பாதுகாப்பாக கொண்டு போயிட்டு கொண்டு வருவாங்கன்னு செய்கிறது. ஏன் முதல் நடக்கலையே நான் நினைக்கிறேன் எங்கட செழியனுக்கெல்லாம் அவர்கிட்ட பாதுகாப்பு உத்தியோகத்திற்கெல்லாம் ஏதோ ஒன்று நடந்தது இல்லை. அப்படி ஓ அப்படி ஒரு அப்படி இருக்கேக்க இவியலை நம்பி சொல்லி போட்டு கையை விரிச்சிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னு சொன்னா அப்படியான ஒரு பேசு பொருளாக தான் இன்றைக்கு டாக்டர் இருக்கிறார். ஏன்னு சொன்னா ஒரு ஆளுமையான ஒரு பயப்படாம வலிமையான அந்த வலிமைக்கு தான் அந்த ஆஞ்சநேயர் தூக்கி எறிஞ்ச மாதிரி எறிஞ்சு விட்டு வாக்க இல்லை. அப்ப அந்த அளவுக்கு அந்த உடற்த இதுவும் இருக்குது, என்ன மன வலிமையல் தைரியங்கள். இப்படியான ஒரு மனுஷன் தான் எங்களுக்கு தேவை. இதைத்தான் நான் நெடுக அண்டையில இருந்து சொல்லி கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு ஒரு மனிதரை நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன இதுகளுக்காண்டி வந்து டாக்டர் வந்து ஒரு வார்த்தை சொன்னா உடனே புள்ள. ஆனா அதே தமிழ் எம்பியல் வந்து எவ்வளவு காத்து காத்து மற்றவங்களெல்லாம் இவ்வளவு நாளும் இவ்வளவு செய்யறாங்க இதுன்றாங்க, ஒன்றுமே பார்க்குறீர்கள் இல்லை. ஆனா அந்த ஒரு மனிதனை வச்சு நீங்க குறி பார்த்து கொண்டே இருக்கிறீங்கன்னு சொன்னா அவர் வந்து அவ்வளவு தூரத்துக்கு வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். அந்த ஒவ்வொரு விஷயங்களும் வந்து அவருக்கு எதிராக போனா அவ்வளவு தூரத்துக்கு அவருடைய வளர்ச்சி போய் கொண்டிருக்குன்னு சொல்லி அந்த வளர்ச்சியின் பயன்தான் அந்த வெளிப்பாடு தான் இந்த இப்படியான வேலையல் அப்படித்தான் உங்களை செய்கிறாங்க. மற்ற உண்மையில இதுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய ஆக்கள் தான் நாங்கள் பாதுகாப்பு உண்மையா வலிமையா வச்சிருக்கோம். இப்போ சீமானை எல்லாம் எடுத்து பாருங்க, அவருக்குன்னு சொல்லி உண்மையா எங்கட விடுதலை புலிகள் அமைப்பில இருந்து போன அப்படியான பழைய போராளிகள் அவையெல்லாம் அப்படி விசுவாசமான ஆக்களா வச்சு கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இன்றைக்கு டாக்டருக்கு பின்னாலே எங்கடைய ஆக்கள் வலிமையான ஒரு நாலு பேராவது அவருக்கு பின்னால நிற்கணும். அவை இந்த செலவுகளை நாங்கள் பார்க்குற மாதிரி இருக்கலாமே. அப்படி செய்தா அது எங்களுக்கு ஒரு வெற்றியா தர முடியும். இவை என்ன போலீஸ் பாதுகாப்பை வேண்டது வந்து உண்மையில அது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு இதாகத்தான் பார்வையாகத்தான் இருக்கும். இது சம்பந்தமா நாங்கள் அதை டாக்டர்கிட்டையும் சொல்லணும். இது ஒரு முதலாவது ஒரு வெளிப்பாடு மாதிரி இதற்கு நாங்கள் முடிவுகள் செய்யாம விட்டோம்னு சொன்னால் அதை எங்கேயோ ஒரு பாதகத்துல கொண்டே டாக்டரை கொண்டே விட்டுரும். வந்து நாங்கள் இது எங்களுக்கு ஒரு இதாச்சு விழிப்படைஞ்சு நாங்கள் அவருக்கான பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தணும். இந்த பாதுகாப்புல ஒன்றுமே இல்லாம பாருங்க டாக்டர் போன உடனே இன்னைக்கு இவ்வளவு செய்திருக்கிறாங்க. சும்மா காட்டான் மாதிரி வந்து வீல அந்த முட்டையில எறிஞ்சு அவமானப்படுத்துற மாதிரி தானே அவன் வேண்ட திட்டமா இருந்தது. உடஞ்சா சனமெல்லாம் வீடியோவில் போட்டுட்டு இங்கே பாருங்க இப்படி செய்து ஓட டாக்டர் விட்டுட்டு ஓடிட்டார் முட்டையெல்லாம் எறிஞ்ச உடனே ஒரு அவமானப்படுத்தி விடுறாரு. அப்ப எதிர்கால அந்த இது தேர்தல் நேரங்கள்ல சனங்களெல்லாம் ஒரு பேசு பொருள் நக்கலா சிரிப்பா செய்யணும்ன்ற அளவுக்கு வியல் அந்த வேலை திட்டங்கள்ல இறங்கி இருக்கிறாங்க.
மத்- சொல்லுங்க.
ஜோந்தன் ஜோந்தன்.
ஜான்தான். ஆ.
வணக்கம் சுரேஷ்.
அண்ணா.
சுரேஷ்
வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஆன்மீக ஆ- ஆன்மீகவாதியாக இன்று மீண்டும் தளத்தில் கள
ஏய், நான் ஆன்மீகவாதி என்றது இல்லைன்னா ஆன்மீகத்தை நோக்கியான அமைதியான இப்போ உண்மையில இந்த மனசு வந்து ஒரு சரியான ஒரு அமைதி, உண்மையில ஒரு கோ- ஒருவரோட கோவப்படுற அளவு கூட விருப்பம் இல்லாத அளவுக்கு இருக்கிறேன். ஆனா இன்றைக்கு தான் நான் எத்தனையோ நாளைக்கு பிறகு ஒரு சின்ன ஒரு அந்த என்னன்னு சொல்றது, இந்த அக்கிரமங்களை பொறுக்க முடியாம நான் அதை சொல்றேன். ஆனா உண்மையில ஒரு இதா இருக்கு, மனம் ஃப்ரீயா இருக்குது. அவங்க செய்யறதெல்லாம் பார்க்க பார்க்க கவலையா இருக்கு.
ஓகே, அதே அதே அமைதியோட
அரசியல் என்றதும் ஆன்மீகத்துக்குள்ள ஒன்றாத்தான் வருது. என்னன்னு சொன்னா அந்த காலத்துல சொல்லுவாங்க, தாய் நாட்டுக்காண்டி போராடி உயிரை கொடுத்தா அவங்களுக்கு வீர சொர்க்கம் என்று சொல்லி. அப்ப அந்த காலத்துல போராட்டம் என்று ஆ, என்னன்னு சொல்றது, உடலால வலுவா உடலால போராடினோம். ஆனா இப்ப வந்து அப்படி இல்லை. இந்த அரசியல் என்றதும் வந்து எங்களோட ஒரு மதத்துக்குள்ளதான் அடங்குது. என்ன மக்களின் அரசு, இது மக்களுக்கானது. இது வந்து இது நாங்கள் இப்போ அப்ப அந்த நேரம் உடலால போராடினோம், இப்ப உள்ளத்தால போராடுறோம், அஹ் அஹிம்சை வழியில போராடுறோம்.
உண்மைதான். என்னென்றால் இப்ப எ-
அவ்வளவுதான் பிரச்சனை. அதுக்கு அதுவும் ஒரு கடவுளுன்ற ஒரு இதுதான், ஒரு ஆன்மீகம் தான். சொல்லுங்க.
முக்- மிக்- முக்கிய நல்ல அமைதியையும் ஒரு ஆன்மீகத்தோடும் வந்திருக்கிறீர்கள். அதே அமைதியாக அரசியலை அரசியலை முன்னெடுத்து கொண்டு நாங்கள் சரியான முன்னெடுப்பில் போய்க்கொண்டிருப்போம்.
ஆனா இதுக்குள்ள வந்தா இங்க என்ன அமைதி வர்றது?
ஆஹ் மீண்டும் உங்கள் குரலை கேட்டதுக்கு மிக்க மிக்க சந்தோஷம். ஆஹ் இன்றை இன்றைக்கு திரும்ப உங்கள் குரலை கேட்டு நாங்கள் சரியாக.
நன்றி நன்றி.